அப்படியே சொல்லிக்கிறான். ஐயா, அவன் சொல்றதெல்லாம் ஒரு பொருட்டா மதிக்காதீங்க. அவன் ஒரு லூசுங்க. அவன் வாய்க்கு வந்ததை வளருவான். ஏங்க, அவன் சரக்கு போட்டு கண்டபடி ஏதோ வளரிக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு, ஏங்க குடிகாரன் குடிச்சிட்டு வளர்றதெல்லாம் நான் வீடியோ போடணுன்னா எனக்கு நேரம் இல்லையா? எவ்வளோ முக்கியமான வேலைகள் நிறையா இருக்கும். இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு அப்படின்ற மாதிரி இவனை என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சுங்க. அவனுக்கு உடம்புல கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லையேங்க. என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். சரி, அது கிடக்கட்டும். இப்போ seeman வந்து பெரியாரை பற்றி மீண்டும் ஒரு அவதூறு கருத்தை பரப்பி விட்டுருக்கிறார். அதை பற்றி நம்ம பேசிடுவோம். இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல கண்டபடி ஏகவசனம், அதுக்கும் சீமானுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவர் இன்னும் மோசமாக திட்டணும். Let's go to the show.
Patti tinkering.
அப்படி என்னதான் சொன்னாரு seeman? பாப்போமா?
அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி? பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா?
யார் சொன்னாங்க? பெரியார் சொன்னதா? இதை ஒரு பயங்கரமான விமர்சனமாக வைத்துக் கொண்டிருக்கிறார் seeman. உண்மையிலே இது பெரியார் தான் சொன்னாரா அப்படின்னா இது வந்து ஒரு fake news. இந்த மாதிரி fake news 2017 இருந்து வலம் வந்துட்டு இருக்குது இன்டர்நெட்ல. அதுக்கான ஸ்கிரீன்ஷாட்லாம் காட்டுறேன் பாருங்க. விடுதலை 7 11/5/1953 பெரியார் இப்படி சொன்னதாக இவனுங்க ஏற்கனவே இன்டர்நெட்ல இதை உளவு விட்டுக்கிறானுங்க. சரி, இந்த தேதியில் உண்மையே இப்படிலாம் நடந்திருக்குதா அப்படின்னு அத்தன்டிக்கான ஃபேக்ட் செக்கர்ஸ் வந்து இதை ஃபேக்ட் செக் பண்ணியிருக்காங்க. இப்போது விடுதலை நாளிதழில் இவங்க சொல்லப்பட்ட தேதியில் எல்லா பக்கங்களையும் எடுத்து அப்லோட் பண்ணி விட்டுருக்காங்க. இதில் எதுலேயுமே seeman சொன்ன இந்த வாக்கியங்கள் இல்லை. அப்படின்னா seeman தன்னுடைய ஆழ்மனதில் ஒளிந்திருக்கக்கூடிய வக்கிரத்தை தான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிக்கிட்டு இருக்காரா? அப்படிப்பட்ட பர்வர்ஷனோட அவர் இருக்காரா அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது.
Nobody
Nobody. Nobody.
does it better.
சாதாரண கொள்கை கிடையாது, இது ஒரு இன்செஸ்ட் கொள்கை. இந்த இன்செஸ்ட் கொள்கையை பெரியார் சொல்லவில்லை, அண்ணன் seeman தான் சொல்கிறார். இது ஆதாரம் இருக்கா? நான் காட்டுறேன் ஆதாரம். இந்த வீடியோ பாருங்க,
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு.
எப்படி பேசுறாரு. அப்ப ஆதாரம் எது? seeman பேசுறாரு. இப்ப பெரியார் பேசுனதுக்கு ஆதாரம் இருக்கா? இல்ல. அப்ப யார் பேசுனது? seeman பேசுனது. பாத்தீங்களா? இந்த வாட்ஸ்அப் செய்திகள்லாம் படிச்சுட்டு தான் நம்ம seeman ஆத்து ஆத்துன்னு ஆத்துக்கிறார். seeman என்ன பேசுறாரு? இன்செஸ்ட பத்தி பேசுறாரு. யார்கிட்ட பேசுறாரு? தன்னுடைய உறுப்பினர்கள்ட்ட பேசுறாரு. இதே போல seeman வந்து உறுதிமொழி ஏற்கணும். எப்படி? இனி நாம் தமிழர் உறுப்பினர்கள் எல்லோரும் நான் சொன்ன மாதிரி வக்கிரங்களோடு மக்களுடன் பழக வேண்டும். இதே போன்று வக்கிரங்களை மக்கள் மத்தியில் பிரபலமாக்க வேண்டும். அதற்காக நாம் பாடுபட வேண்டும். இந்த வக்கிர புத்தியை நாம் தமிழரின் கொள்கை ஏட்டில் நாம் முதலில் வடிக்க வேண்டும். எல்லோரும் உற்சாகமாக சொல்லுங்கள், நாம் தமிழரின் முதன்மையான கொள்கையே இன்செஸ்ட் கொள்கை. நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். உங்க ஆட்கள்லாம் மாணவிகள் கிட்ட பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கீங்கன்னு எல்லாம் கம்பெனிட்டு இருக்கீங்களாமே.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள கந்திக்குப்பம் அருகே தனியார் பள்ளியில் போலியாக NCC முகாம் நடத்தி அங்கு 13 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி சிவராமனுக்கு தொடர்பு இருப்பதை அறிந்த போலீசார் அவரை தேடி வந்தனர். தலைமறைவாக இருந்த சிவராமன் கைதுக்கு அஞ்சி கடந்த 18ஆம் தேதி எலி பேஸ்ட் உட்கொண்டதாக கூறப்படுகிறது.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஹுமாயூன் தன்னை உல்லாசத்திற்கு அழைத்ததாக அக்கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி ரா சுபாதேவி தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இப்படிப்பட்ட வாயை வச்சுக்கிட்டு தான் ஊருக்கு பாடம் எடுக்கிறீங்களாடா.
ஐடி நிறுவனத்தில் பணியாற்றும் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார்.
இப்ப கேளுங்க எல்லாரும், யார் அந்த சாரு? இவர் தான் அந்த சாரு. யார் அந்த சாரு? இவர் தான் அந்த சாரு. யார் அந்த சாரு? இவர் தான் அந்த சாரு. தந்தை பெரியாரை பற்றி இந்த மாதிரி ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வச்சது இல்லாம தன்னுடைய வக்கிரத்தை, அதாவது தன் மனசுக்குள்ளார இருக்கிற ஆள் மனசுக்குள்ளார இருக்கிற அசிங்கமான புத்தியை மக்கள் மத்தியில் அது வெளிப்படையாக சொல்றது மூலமா சிலருக்கு இன்பம் ஏற்படும். இப்படிப்பட்ட வக்கிரங்களோடு சுத்தி கொண்டிருக்கும் நாம் தமிழரின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் சீமானை வந்து கண்டிக்கணும் அப்படின்றதுனால கோவை ராமகிருஷ்ணன் தந்தை பெரியார் திராவிட கழகத்திலிருந்து இதுக்கு வலிமையான கண்டனங்களை வைத்திருக்கிறார்.
seeman அவர்கள் இன்று கடலூரிலே பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தந்தை பெரியார் அவர்கள் பற்றி ஒரு இழிவான செய்தியை பதிவு செய்திருக்கின்றார்.
பெரியாரை பற்றி இழிவான செய்தி, seeman தன்னை பற்றிய ஒரு இழிவான செய்தியை அவர் சொல்லியிருக்கார். அவர் மைண்டுக்குள்ளார இருக்கிற வக்கரம் தான் அது. நீங்க தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம்.
தனக்கு காம இச்சை ஏற்பட்டால் தாயிடத்திலோ சகோதரியிடத்திலோ தீர்த்து கொள்ளுங்கள் என்று பெரியார் சொன்னதாக ஒரு செய்தியை அபாண்டமாக தலைவர் பெரியாரை பற்றி இழிவாக சொல்லியிருக்கின்றார்.
பெரியார் சொல்லல, அது அயம் தான் சொன்னேன் அப்படின்னு வந்து நிற்பாரு அண்ணன் seeman. ஏன் அவருடைய கொள்கை என்ன? இன்செஸ்ட் கொள்கை. நாம் தமிழர்
இது தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
எப்படி ஏற்றுக்க முடியும்? தூ அப்படின்னு துப்பிடுவோம். இலக்கா மாதிரி ஏதாவது ஒன்று போய் சிக்கும் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவான்?
Thu alka naye.
தூ அப்படின்னு துப்புவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் எலெக்ஷன் ரிசல்ட் பார்க்குறப்போ தமிழக மக்கள் தூ தூ அப்படின்னு தொடர்ந்து துப்பிக்கொண்டே இருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ வெளியே போ, நீ வராதே, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு தமிழ் சமூகமே ஒருத்தரை வந்து புறக்கணிக்குது. ஏன் இந்த புறக்கணிப்பு? எவ்வளவு நாளத்துக்கு இந்த நிலைய கையில சிக்கிச்சு நீ செத்தா.
அந்த செய்தி அவர் அதற்கு ஆதாரம்.
ஆதாரம் ஆதாரம் தானே, அதோ ஆதாரம்.
ஆதாரம், ஆதாரம். தன் கையை அடித்துக் கொண்டு இப்படி காட்டினால் அதற்கு பெயர் ஆதாரம். ஆதாரம் நண்பரே,
பெரியார் சொன்னார் என்பதற்கான ஆதாரம் அவர் காட்டவில்லை என்று சொன்னால்,
ஆதாரம் தானே வேணும். தம்பி எடிட்டர் கொஞ்சம் க்ளோஸ் போ, நோ இன்னும் ஜூம் போ, ஜூம் போ, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் மோர் மோர். இப்போ பார், ஆதாரம் தானே கேட்டீங்க, இதுதான் ஆதாரம். அவர் வாய் தான் ஆதாரம். அந்த வாயில் வருவது எல்லாமே நீங்கள் உண்மை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிதான் மக்கள் எடுத்துக்கிறாங்க. அவர் பேசுறதெல்லாம் உண்மைன்னு எடுத்துக்கிறாங்க. நான் வேணா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன் பாருங்க. கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி செய்தி வந்திருக்கிறது கீழே அவர் சொல்வது முற்றிலும் உண்மை, 100% ட்ரூ. இப்போ ஒரு லூசு, ஒரு பைத்தியக்காரன் சொல்லிக்கிறான் பாருங்க, பிரபுன்னு. இப்போதான்டா தெரியுது தந்தை பெரியார், தந்தை பெரியார் டிஎம்கே சொல்றீங்கன்னு எத்தனை பேருக்கு தந்தை பெரியார் என்று இப்போதான் புரியுது. <laughs> ஜோக் அடிச்சிட்டாராம் தந்தை பெரியார் நம்ம சொல்றோம்ல. சரி, நான் ஒன்று கேட்குறேன், உங்க அண்ணன் கூட தான் அப்பா அப்பான்னு எல்லாத்தையும் சொல்றாரு. பாரதி ராஜாவை அப்பாங்கிறாரு, இளையராஜாவை அப்பாங்கிறாரு, எல்லாத்தையும் அப்பாங்கிறாரு. அப்போ வெக்கம் இல்லை? ஏ சீஃப, இந்த மாதிரி கேவலமான கமெண்ட்லாம் நல்ல பேப்பரில் எழுதி உங்க அண்ணனை வாயை திறக்க சொல்லி உள்ளே போட்டு விடு. கமெண்ட்டே பண்ணக்கூடாது இனி, சும்மா கடை. நாக்பூர்காரங்கிட்ட வாங்கினமா, வாங்கி குடிச்சோமா, ஸ்மெல்லு வரக்கூடாதுன்னு எதையாவது வசம்ப கசம்ப வச்சு தேய்ச்சமான்னு போயிட்டே இருக்கணும். இப்படி ஊர் முழுவதும் ஆர்எஸ்எஸ் காரனுங்க எதை பேசணும்னு நினைக்கிறானுங்களோ, ஆர்எஸ்எஸ் காரனுங்க எந்த ஐடியாலஜியை வந்து நம்ம மக்கள் மத்தியில் பரப்பணும்னு நினைக்கிறானுங்களோ, அதை பரப்புவதற்காக வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் சீமாண்டி. டிமாண்டி காலனின்னு படம் எடுக்கிறாங்களே, அந்த மாதிரி சீமாண்டி காலனின்னு படம் எடுக்கலாம் இவரை வச்சு, இவர் வாயை வச்சு. வாடகைக்கு விடப்படும் வாய்களோ எத்தனை, அதில் வரும் வக்கிரங்களோ எத்தனை, இதுங்களையும் நம்பி சேருதுங்களே உறுப்பினர்களாக, அதுங்களுக்கு மூளையோ எத்தனை. இந்த வீடியோவில் இந்த என்டிகேல இருந்துக்கிட்டு இதுங்க என்னென்ன பேசுதுங்க, இன்டர்நெட்டில் எப்படி எப்படியெல்லாம் பேசுதுங்க அப்படின்றத சில வார்த்தைகளை வந்து சென்சார் பண்ணி காட்டுவேன். அப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஆட்கள்லாம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம், உங்கள் சொந்தக்காரன் எவனாவது என்டிகேல இருந்தானா அவனை திரும்ப வச்சு போலேன்னு வெளுக்கிறீங்க. வெளுத்து ஸ்கூலுக்கு மூடிட்டு ஸ்கூலுக்கு போ.
உங்க அம்மா, உங்க அம்மா கேளுடா, உங்க அம்மா கீழே திரு எழுதி வச்சிடலாமா? அப்போ சொல்லு, உங்க அம்மா கீழே திரு எழுதிடலாமா?
பெரியாரியும் அம்பேத்கரையும் படி அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் பேசியிருக்காரு பாருங்க. அந்த மாதிரி பேசி அவங்கள விரட்டி விடுங்க. போகட்டும், ஒரு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு ரியாலிட்டி புரியட்டும். ஆர்எஸ்எஸ்க்கு தோண போறீங்களாடா? ஆர்எஸ்எஸ்க்கு சொம்பு சொம்பு கூட கிடையாது உங்களுக்கு. கிளம்பி போயிட்டே இரு.
பெரியார் சொன்னார் என்பதற்கான ஆதாரம் அவர் காட்டவில்லை என்று சொன்னால்
காட்ட மாட்டார், இருந்தா தானே காட்டுவார்.
Flashback.
அறியாமை இருள் நீக்கி அறிவு ஒளி பாய்ச்சி இந்த சமூக மேம்பாட்டிற்கு அரும்பாடு ஆற்றிய பெருந்தகை நம்முடைய ஐயா பெரியார் அவர்கள்.
Why the fuck
நாளை காலை அவர் வீட்டுக்கு நான் செல்ல இருக்கின்றேன்.
சூப்பர்.
காலை 10 மணிக்கு
சிறப்பான சம்பவங்கள் இனி நடந்தேற போகுது.
அந்த பெரியார் சொன்னதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும்.
காட்ட வேண்டும். காட்டலனா
காட்டவில்லை என்று சொன்னால்
ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ கேவலமான ஆளா, அருவருப்பா இருக்கும் நான் பார்க்கறதுக்கு. இவ்வளோ வந்து பெண்களுக்காக குரல் கொடுக்கிறார், பெண்ணை பற்றி ரொம்ப நியாயமாக பேசுகிறார். ஆனால் இவரே ஒரு காலத்தில் ஒன்று பேசுகிறார் பெண்களை பற்றி. என்ன பேசுகிறார் தெரியுமா?
என் அக்கா தங்கச்சை மாறுவருத்தாயா, அதே மாதிரி உன் அக்கா தங்கச்சி மாறுவருப்பேன். என் தங்கையை பாலியல் வல்லுறவு கொண்டு நடுச்சாலையில் பிணமாக்கினாயா, 1க்கு 100 உன் அக்கா தங்கச்சி அதே மாதிரி கற்பழிப்பேன்.
செருப்பு பிஞ்சுடும் seeman உனக்கு.
பாத்தீங்களா? இதுதான் சீமானுடைய பெண்ணியம் சார்ந்த வார்த்தைகள். அவருடைய வக்கிரம் இன்று வந்தது கிடையாது, காலம் காலமாக வாழையடி வாழையாக தொடரும் ஒரு கொள்கை படிப்பு தான் சீமானுடைய இந்த வக்கிர புத்தி. இப்ப சொல்லுங்க, யார் அந்த சாரு? இவர் தான் அந்த சாரு. யார் அந்த சாரு? இவர் தான் அந்த சாரு. யார் அந்த சாரு? இவர் தான் அந்த சாரு. இப்போ நீங்க பார்த்ததெல்லாம் சும்மா ஒரு ட்ரெய்லர் தான். இதுக்கு முன்னாடி seeman வந்து தன்னுடைய ஆதரவாளர் ஃபோன் பண்ணி பேசினாலே எவ்வளோ அசிங்கமாக அவங்கள திட்டி பேசுவார், எவ்வளோ கேவலமாக பேசுவார் அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே வரலாற்றில் பார்த்துருக்கோம். இன்னும் சொல்ல போனால் seeman வந்து மேடை ஏறும்போது சில போதை வஸ்துக்களை வந்து எடுத்துக்கொண்டு பேசுவது போல இருக்கிறது அப்படின்னு சில பேர் சொல்ல கேட்டிருக்கேன். அது அது உண்மையாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மாபெரும் தலைவர் இல்லையா? ஆனால் அது ஏன் அவ்வளோ தெளிவாக பேசுகிறவர் ஏன் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தம்பி ஃபிடல் காஸ்ட்ரோ என்ன சொல்கிறான்,
தம்பி பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுன்னு.
தம்பி கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்கிறான், தம்பி நெல்சன் மண்டேலா என்ன சொல்கிறான் அப்படின்னு பேசுறது என்னதான் என் பிராண்ட் அடிக்கிற சொல்லு. அதாவது ஒரு கட்சியில அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய சில பேர் இப்படி பண்றாங்கன்னா, சரி இப்படி பண்றியா உன்னை கட்சியை விட்டு நீக்கலாம் அப்படின்னு அவங்களை அனுப்பி விட்டுறலாம். இல்லை அவன் மேலே லீகலாக ஆக்ஷன் எடுக்கிறது, கட்சி நடவடிக்கை எடுக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணலாம். இப்போ கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அப்படி பண்ணுறாங்களா, நிர்வாகியாக இருந்து இப்படி பண்ணிட்டியா உனக்கும் கட்சிக்கும் ஒட்டு வரவே கிடையாது அப்படின்னு அவனை வந்து பெர்மனண்ட்டாக அவனை வந்து கட்சியிலேருந்து நீக்கலாம். ஏன்னா ரொம்ப மோசமான விஷயம், பெண்களுக்கு எதிரான சில விஷயங்களை பேசிக்கிறான், அப்படி மாதிரி அவதூறு பரப்புறான், அவன் தூக்கி எறிஞ்சிடலாம். இப்போ கட்சியில் வந்து டாப் மோஸ்ட் இருக்கிறவன், மிடில் இருக்கிறவன், கடைசீட்டில் இருக்கிறவன், தலைவன் முதற்கண்டு இப்படி தான் இருந்தால் அந்த கட்சி என்னன்னு சொல்றது? நம்ம இந்த ட்விட்டர் ஸ்பேசஸ் இருக்குல்ல எக்ஸ் பக்கத்தில், அதில் உட்காந்து இவனுங்க என்ன பேசுறானுங்க, ஒரு அருந்ததியரை பற்றி இவனுங்க என்ன பேசுறானுங்க,
ஆ மோன கீழே தெரு மோன 3% உள் ஒதுக்கீடு வாங்கிட்டு ஊத்துட்டு இருக்கீங்களா இங்க எல்லாம்? பசங்க ப்ரோ க்ளோஸ் பண்ணுங்க. டேய் போடா போடுறேன்.
இது வரையிலும் கிடையாது. என் பையன் பேர்ல அவதூறு வழக்கு போட்டு என் பையனை கைது செய்திருக்காங்க. என் பையனை வந்து விடுதலை செய்யணும். நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன்.
3% உள்ஒதுக்கீடு வாங்கினதுக்காகவே இவனுக்கு எவ்வளோ எரியுது, எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க.
ஆனா பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வச்சு இன்னைக்கு எங்க தம்பி தமிழரசனை கைது செஞ்சிருக்காங்க. உறுதியா என் தம்பி விடுதலை பெற்று வருவார் என்ற நம்பிக்கையோட அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாங்க நிற்கிறோம்.
இந்த மட்டும் கையில கிடைச்சான்.
அப்படியே விரிச்சு மாட்டுற மொத்தம் இருடா, நீ எல்லாம் மாட்டினா இருக்குடா உனக்கு.
வெளிநாட்டிலிருந்து முகநூலில் விமர்சித்து பதிவிட்ட நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இளைஞர் வெளிநாட்டிலிருந்து விமானத்தில் இந்தியா திரும்பிய போது மும்பை விமான நிலையத்தில் சைபர் கிரைம் போலீசாரால் கைது.
அதாவது இவனுங்கெல்லாம் வந்து சமூகத்துக்கு எதிரானவர்கள், சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க பத்தியா? யாரு? பிஜேபிக்காரன் சொல்லுவான் பேரு. அது இவனுக்கு தான் செட் ஆகும். ஏன்னா இவனே அவனுடைய ப்ராடக்ட், அவன் மேக்கரு, இவன் ப்ராடக்ட். ஏங்க இந்த சாட்டையில் அடிச்சுக்கிறவன் எப்படி தான் மேலே எல்லாருடைய கவனமும் வரணும் அப்படின்னு பேசுறது, அந்த மாதிரி இது இன்னொரு வெக்கமா இல்லையா உனக்கு? சூடு சொரணை இல்லையா தங்களுக்கு? இவனுங்களை பற்றிய பாலியல் செய்தியெல்லாம் கேள்விப்பட்டியா இல்லையா? உடனே போயிடுவேன் நீ அண்ணா யூனிவர்சிட்டி அதை பற்றி பேசுங்க. ஏண்டா லூசு பயல, அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் மேலே வழக்கு இருக்கோ அவனும் உள்ளே போட்டாச்சு. அதுக்கு மேலே விசாரணை பண்ணுறதுக்கு கோர்ட்டே சுவமோட்டோவாக எடுத்து அதுக்கு தனியாக விசாரணை அதிகாரிகளை வந்து நியமித்து அதை விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ நீ என்ன பண்ண போற? நீ என்ன இடையில போய் பிடுங்க போற? சிபிஐக்கு மாத்தணுமா இல்லை என்ன பண்ணணுமா அதை கேளு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நீ போராடுறீன்னா பரவாயில்ல, உன் நோக்கமே அது கிடையாது. இந்த சமூகத்தில் எவ்வளவோ பெண்கள் இன்னைக்கு வரைக்கும் சுரண்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, பாலியல் ரீதியா உடல் ரீதியா துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக நீ குரல் கொடுக்குறியா? உன் வாய் அந்த மாதிரி வாயா? இந்த அதிமுக ஒருத்தன் மாட்டிக்கிறான் சுதாகர்னு, அவனை பத்தி பேசுனியா? இந்த நாம் தமிழர் கட்சியில வந்து 40 பெண்களுக்கு மேல வந்து இவனுங்க வன்கொடுமை பண்ணிக்கிறானுங்களா, அதை பத்தி பேசுனியா? உனக்கு பேசுறதுக்கு முதல்ல வாய் இருக்குதா? உங்க அண்ணனுடைய வார்த்தைகள் என்ன? அதை பத்தி கருத்து என்ன? உங்க அண்ணன் கிட்ட யார் அந்த சார்னு கேட்டியா? உங்க அண்ணன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் யார் அந்த சார்னு கேட்டியா? அடுத்த வீடியோ அதுதான். இந்த வீடியோ நிறைய பேருக்கு நம்ம மனசுல இருக்கிற கருத்தை அப்படியே பேசுறான்டா அப்படின்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்றவன் சப்ஸ்கிரைப் பண்ணவே வேணாம். வயிறெறிதா அதுக்காகவே நான் பேசுவேன், கண்டிப்பாக பேசுவேன். ஏன்னா சமூக நீதிக்கும் மக்கள் நலனுக்கும் எதிராக நீ வந்து இருக்க. பாஜக எவ்வளவோ மேட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் மேலே உட்காந்துக்கிட்டு. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல அவ்வளோ குளறுபடி பண்ணியிருக்கான். மாநில சுயாட்சிக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கிறான். இப்போ யூனிவர்சிட்டிகளினுடைய துணைவேந்தரா யார் அப்பாயிண்ட் பண்ணணும், கவர்னருக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு அப்படின்ற வரைக்கும் அவன் வந்து அவ்வளோ குளறுபடி பண்ணிட்டு இருக்கிறான். இதெல்லாம் நீ வாயவே திறக்க மாட்டேன். உனக்கு வந்து வக்கனையா வந்து பேச்சு வேண்டியது கிடக்கு பேச்சு. இந்த அப்போசிஷன் பார்ட்டி அப்படின்ற பேர்ல பெரிய கூத்து கிளவுனிசம் பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல, அதெல்லாம் கிழிக்கிறது தான் என்னுடைய வேலை. இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தடவை வேற ஒரு கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது அரவிந்த் அன்பழகன்.
Patti tinkering. Do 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 do.